இன்பமான வாழ்க்கை நமக்கு அருளி ஆனந்த சந்தோஷத்தினால் நம்மை நிரப்பி உள்ளத்திலும் இல்லத்திலும் மங்களகரமான வாழ்க்கை வாழ வைக்க வேண்டும் என்று கற்ற விரும்புகிறார் நீதிமொழிகள் இருபத்தி ரெண்டு பதினேழு பதினெட்டில் உன் செவியை சாய்த்து ஞானிகளுடைய வார்த்தைகளை கேட்டு என் போதகத்தை உன் இருதியத்தில் வை அவைகளை உன் உள்ளத்தில் காற்று அவைகளை உன் உதடுகளில் நிலைத்திருக்க பண்ணும் போது அது இன்பமாயிருக்கும் அன்புக்குரியவர்களே நம்முடைய வாழ்க்கை இன்பமா இருக்க ஐந்து காரியங்களை நிச்சயமாய் இன்பமாக இருக்கும் உள்ளத்தில் பத்திரப்படுத்த வேண்டும் நான்கு இருதயத்தில் பத்திரப்படுத்தப்பட்ட வார்த்தைகளை சாத்தான் களவாடி கொண்டு போகாதபடி காத்துக்கொள்ள வேண்டும் ஐந்து அந்த வார்த்தைகள் உதடுகளிலே நிலைத்துருக்க வேண்டும் அசைவாட வேண்டும் வேண்டும் அமேன் இவைகளை நாம் கடைபிடிக்கும் போது செய்யும் போது எப்பேற்பட்ட சூழ்நிலையில் உங்கள் வாழ்க்கை இருந்தாலும் அந்த வாழ்க்கைய இன்பமாக மாற ஒரு மனிதனை இன்பமுள்ள வாழ்க்கைக்கு செல்கிறது மாறப்பண்ணுவார் தியானிப்போம் இதன்படி நடக்க ஒப்புக்கொடுப்போம் நிச்சயமா இன்ப ராஜா உங்கள் வாழ்க்கையை இன்பமுள்ளதாய் மாற்றுவார் அமேன் எந்த சூழ்நிலையிலும் இன்று வாழ்ந்து கொண்டிருக்கலாம் கலங்காதிருங்கள் உங்கள் கண்ணீரை ஆண்டவர் துடைப்பார் ஆண்டவர் சந்தோஷமாய் மாற்றுவார் இந்த நெருக்கம் உங்களை விட்டு நிரந்தரமாய் மாறப்போகிறது தேவனுடைய ஆசீர்வாதம் உங்கள் எல்லைகளிலே அபரிமிதமாய் இறங்கி உங்களை மேன்மை உள்ள சந்ததியாக நிறுத்தப் போகிறது தத்துடைய வார்த்தையை வரவேற்போம் எங்கள் பிதாவே இந்த காலை வார்த்தையை நாங்கள் பத்திரப்படுத்தும் போது அதை வரவேற்கும் போது காத்து கொள்ளும் போது இருக்கிற அந்த இன்பத்தை எங்கள் வாழ்க்கையில தேவன் காய் ஸ்தோத்திரம் இப்பொழுதே உங்களுடைய பிள்ளைகளை ஆறுதல் படுத்துவதற்காய் ஸ்தோத்திரம் நாமத்தில் ஆமை